வணக்கம் மக்களே, ஆர்சிபிக்கு வரப்போறத அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காரு தென்னாப்பிரிக்கா இளம் வீரர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி வலுவான நிலையில இருக்காங்க. லீட்ஸ் நகர்ல நடந்து வரக்கூடிய இந்த டெஸ்ட் போட்டியில டாஸ் வின் பண்ண இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இந்திய அணியில jaiswal, கில் மற்றும் rishabh pant ஆகியோர் சதம் விளாசினாங்க. இதனால இந்திய அணி முதல்ல நானூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தாங்க. இதனை அடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணியும் அதிரடியா பதிலடி கொடுத்தாங்க. சிறப்பா விளையாடிய ஒலி போப் சதம் அடிச்சாரு. இந்த நிலையில இங்கிலாந்து அணி இருநூத்தி ஒன்பது ரன்களுக்கு மூணு விக்கெட் அப்படின்ற ஸ்கோரோட மூன்றாவது நாள் ஆட்டத்தை தொடர்ந்தாங்க. ஓலி போப் நூத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டம் இழக்க அதிரடியா விளையாடிய ஹாரி புரூக் ஒரு ரன்ல சதத்தை தவற விட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள்ல பெவிலியன் நோக்கி திரும்பினாரு. joe root இருபத்தி எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழக்க கேப்டன் ஸ்டோக்ஸ் இருபது ரன்கள்ல வெளியே போனாரு. ஜேமி ஸ்மித் நாற்பது ரன்கள்ல ஆட்டம் இழக்க அதிரடியா விளையாடிய கிறிஸ் வோக்ஸ் முப்பத்தெட்டு ரன்களும் பிரைடன் காஸ் இருபத்தி ரெண்டு ரன்களும் எடுத்தாங்க. இதனால இங்கிலாந்து அணி நானூத்தி அறுபத்தஞ்சு ரன்கள்ல அனைத்து விக்கெட்ஸையும் இழந்தாங்க. இந்திய பந்துவீச்சு தரப்புல பும்ரா அஞ்சு விக்கெட்ஸை வீழ்த்தி சாதனை படைச்சாரு. இதன் மூலமா தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆடுகளங்கள்ல அதிக விக்கெட் வீழ்த்திய ஆசிய வீரர் அப்படின்ற வாசிம் அக்ரமோட சாதனையை பும்ரா முறியடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கு வெளியே அதிக முறை ஐந்து விக்கெட்டை கைப்பற்றிய கபில் தேவோட சாதனையை பும்ரா முறியடிச்சிருக்காரு. பிரசித் கிருஷ்ணா மூன்று விக்கெட்ஸையும் சிராஜ் ரெண்டு விக்கெட்ஸையும் கைப்பற்றியிருக்காங்க. இதனை அடுத்து ஆறு ரன்கள் முன்னிலை பெற்ற இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்ல களமிறங்கினாங்க. முதல்ல பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட jaiswal நான்கு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இதனையடுத்து தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் மற்றும் kl rahul ஜோடி சேர்ந்து விளையாடினாங்க. முதல் இன்னிங்ஸ்ல டக் அவுட் ஆனாரு சாய் சுதர்ஷன். ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பாரு. நாற்பத்தெட்டு பந்துகள்ல அவர் முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. இதுல நான்கு பவுண்டரிகளும் அடங்கும். சாய் சுதர்ஷன் நிலையான இன்னிங்ஸ் ஆடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் முப்பது ரன்கள்ல ஸ்டோக்ஸ் பந்து வீச்சுல ஆட்டம் இழந்தாரு. இன்னொரு முனையில தொடக்க வீரர் ராகுல் அபாரமா ரன் குவிச்சு வந்தாரு. ஏழு பவுண்டரிகள் அடிச்ச ராகுல் எழுபத்தஞ்சு பந்துகள்ல நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு. இன்னொரு புறம் subhman gill ஆறு ரன்கள் எடுத்து களத்துல இருக்காரு. இந்திய அணி ரெண்டு விக்கெட் இழப்புக்கு தொண்ணூறு ரன்கள் களத்துல இருந்த போது மழை குறுக்கிட்டுச்சு. இதனால ஆட்டம் நிறுத்தப்பட்டு மூன்றாவது நாள் முடிவுக்கு வந்துச்சு. தற்போது ரெண்டு நாள் எஞ்சியுள்ள நிலையில இந்திய அணி இங்கிலாந்து விட தொண்ணூத்தாறு ரன்கள் முன்னிலை பெற்றிருக்காங்க. தற்போது இந்த போட்டியில இந்திய அணி வெற்றி பெறணும் அப்படின்னா ராகுல், subhman gill மற்றும் கருண் நாயர், rishabh pant ஆகியோர் பெரிய இன்னிங்ஸ் ஆடணும். இந்திய அணி முன்னூத்தி ஐம்பது ரன்களுக்கு மேல குவிக்கணும். இதன் மூலமா இந்திய அணியோட வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். இந்த நிலையில ஐபிஎல் முடிஞ்சு ஒரு மாதம் கடந்துருச்சு. இப்போ ட்ரேடிங் முறையில சில பிளேயர்களை மாற்றிக்கொள்ள அணிகள் தயாராவே இருக்காங்க. அதுல சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்குள்ள வரது அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ சிஎஸ்கே அணில மாற்று வீரரா உள்ள வந்த டெவால் பிரீவிஸ ஆர்சிபி அணி வாங்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதை உறுதிப்படுத்தும் விதமா பிரீவிஸே தான் ஆர்சிபி அணிக்கு விளையாடுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அதோட அவரோட மும்பை அணியில ஒன்னா விளையாடிய திலக் வர்மாவும் ஆர்சிபி அணிக்கு வரதுல அவருக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.